அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் பிறை பிறந்த மூன்று நாட்களுக்குள் நாம் செய்து கொள்ள வேண்டிய மிகச்சிறப்பான ஒரு அமலை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப இலகுவான அமல் தான், ஆனால் இதனுடைய பலன்கள் ஒரு மாதம் வரைக்கும் நமக்கு இருக்கும். இந்த அமலை நீங்கள் ஒவ்வொரு மாதமும் நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாக இருக்கும். அந்த மாதம் முழுவதும் பரக்கத்தை அல்லாஹ் கொடுப்பான், இன்னும் ஆரோக்கியத்தை கொடுப்பான், இன்னும் நிம்மதியை கொடுப்பான், இன்னும் மகிழ்ச்சியை கொடுப்பான். நீங்கள் கேட்குற எல்லா துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து கொண்டே வருவான். இன்னும் மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா நம்மோட கவலை இருக்கு இல்லையா, அது நமக்கு முழுமையாக நீங்கிரும். நம்ம வாழவே முடியாத சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்கோம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கோம், என்னால் இந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியல, நான் தினம் தினம் அழுதுட்டு தான் வாழ்ந்துட்டுருக்கேன், நான் எல்லா அமலும் செய்கிறேன், ஆனால் என்னோடய பிரச்சனை நீங்களே அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த ஒரு அமலை நீங்கள் செய்யுங்க, நிம்மதியாக அல்லாஹ் ஏற்படுத்துவான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் ஆரம்பத்தில் பிறை பிறந்த மூன்று நாட்களுக்குள்ளே இந்த அமலை நீங்கள் முடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்களே நம்ப முடியாத அளவு அல்லாஹ் உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவான். மேஜிக் நடக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய காரியங்கள் என்றைக்காவது நமக்கு நடந்துராதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே எதிர்பார்க்குறோம். ஒவ்வொரு நாளையும் நம்ம அப்படித்தான் எதிர்பார்க்குறோம். இந்த அமலை நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் தேடுற எல்லா விஷயத்தையும் அல்லாஹ் மேஜிக் போல் உங்களுக்கு நடத்தி கொண்டே வருவான். உங்களோட வாழ்க்கை தரத்தவே உயர்த்துவான். அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அத்தனை மாற்றங்களையும் ஏற்படுத்துவான். இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? இன்னும் இந்த திக்ரை ஓதக்கூடிய நன்மையும் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மூன்று திக்ருமே ஒவ்வொருவருக்குமே பலன் கொடுக்கக்கூடியது. இதை ஓதி யாருக்குமே பலன் கிடைக்காது அப்படின்னு சொல்லவே முடியாது. யாருமே நீங்கள் சொல்லவே மாட்டீங்க. இந்த மூன்று திக்ரையும் எந்த நிலையில் ஓதினாலும் நமக்கு நிச்சயம் பலன் உண்டு. ஒரு முறை ஓதுனா கூட இதனோட பலன் நமக்கு கிடைச்சிரும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பிறை பிறந்ததுலேருந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மூன்று நாட்களுக்குள்ளே நீங்கள் இந்த மூன்று திக்ரையும் ஐநூறு முறை, ஒவ்வொன்றையும் நீங்கள் ஐநூறு முறை ஓதணும். இதை நீங்கள் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பிரித்து கூட ஓதிக்கலாம், நூறு முறை இரநூறு முறை அப்படின்னு. ஆனால் இந்த மூன்று நாட்களுக்குள்ளே இந்த மூன்று திக்ரோடு நீங்கள் தொடர்பு உள்ளவங்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா இதனோட பரக்கத்தால் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறந்தது மட்டும்தான் நடக்கும். நீங்கள் விரும்பாத எதுவும் உங்களுக்கு நடக்காது. ஓதிட்டு மறக்காமல் உங்களோட தேவைகளையும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்டுருங்க. அத்தனை துவாவும் உங்களுக்கு கபூலாகிரும். இப்போ அந்த திக்ரு என்ன அப்படின்னா, முதல் திக்ரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக வாழ்நாளில் ஓதிய திக்ரு, திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம் அப்படின்னா அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனத்தோ ஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தோ ஒக்கினா அதாபன்னார். இந்த ஒரு திக்ரு இரு உலக நன்மையும் கேட்கக்கூடிய திக்ரு. இந்த பிறை ஆரம்பத்தில் நம்ம இதை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இன்னும் இந்த ஒரு குர்ஆனுடைய ஒரு வசனத்தை ஓதக்கூடிய நன்மையும் கிடைக்கும். இன்னும் நரகத்திலிருந்து விடுதலையும் கிடைச்சிரும். இது என்னோட வாழ்க்கையிலையும் எனக்கு அற்புதங்களை நிகழ்த்திட்டு வருது. இந்த திக்ரை ஓதாமல் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நான் எழும்பவே மாட்டேன். அந்தளவு இது எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு திக்ரு. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் நீங்கள் மூன்று முறையாவது ஓதுறத வழக்கமாக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கை சிறப்பாக இருக்கிறத நீங்கள் கண்கூட உணர முடியும். இன்ஷா அல்லாஹ் இந்த பிறைய ஆரம்பத்தில் மூன்று நாட்களுக்குள்ளே இந்த திக்ரோடு நீங்கள் தொடர்புடையவங்களாக இருங்க. ஐநூறு முறை ஓதிக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்தது இரண்டாவது திக்ரு நபி மூசா அலைஹி வஸல்லம் அவங்க ஓதி அல்லாஹ் தாலா ஒரே நாளில் அவங்களோட வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தந்த அற்புதமான திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். நம்ம எல்லோருமே இதை ஓதி பலனடைஞ்சிருப்போம். அந்த திக்ரு ரொப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபக்கீர். இந்த திக்ரும் எனக்கு ரொம்ப பிடிச்ச திக்ரு. இதை நான் ஒரு நாளும் ஓதாமல் விட்டதே கிடையாது. குறைந்தது மூன்று முறையாவது நான் ஒரு நாளில் ஓதி முடிச்சிருவேன். அவ்வளோ ஒரு சிறந்த வார்த்தைகள். இதனுடைய சிறப்பு நமக்கு கிடைக்கணும், இதனுடைய நன்மைகள் நமக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் இதை தொடர்ந்து ஓதிட்டு வர்றேன். அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது இன்ஷா அல்லாஹ். நீங்களும் தினமும் மூன்று முறையாவது நீங்கள் இதை ஓதுறதை விட்டுறாதீங்க. இதனோட சிறப்பும் நன்மையும் நம்ம கேட்குற எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூல் ஆக்கிட்டே வருவான். சிறிய தேவைகள் அல்ல, பெரிய தேவைகளையே அல்லாஹ் நமக்கு கபூல் ஆக்கிடுவான். இந்த ஒரு துவாவினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிரும். இன்னும் திருமணம் நடைபெறாதவங்களுக்கு திருமணம் நடைபெற்றும். இன்னும் எதுவுமே இல்லாமல் வெறும் கையாக நீங்கள் இருந்தால் கூட அல்லாஹ் தஆலா செல்வத்தை வாரி வழங்குவான் உங்களுக்கு. இன்னும் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த ஹலாலான தேவைகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட சிறப்பு இந்த ஒரு துவாவிற்கு இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை இந்த பிறை ஆரம்பத்தில் நீங்கள் ஐநூறு முறை நீங்கள் ஒதிக்கோங்க. இந்த மாதத்திலே உங்களோட பெரிய தேவைகளை அல்லாஹ் கபூலாக்கி தருவான் இன்ஷா அல்லாஹ். நீங்களும் மற்றவங்க கிட்ட இதை சொல்கிற அளவுக்கு அல்லாஹ் உடனே உங்களுக்கு பலன் தருவான். அடுத்தது மூன்றாவது திக்ரு. இது என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு திக்ரு. இந்த திக்ரை நான் பீரியட்ஸ் டயத்தில் கூட நான் விட மாட்டேன். ஏன்னா இது எல்லா காலங்கள்லையுமே ஓதக்கூடிய ஒரு திக்ரு. மற்ற இரண்டுமே திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம், அதனால் எல்லா காலங்கள்லையும் ஓத முடியாது. ஆனால் இந்த திக்ரை எல்லா நிலைகளிலுமே ஓதலாம். இந்த ஒரு திக்ரு நம்மோட வாழ்க்கையில் மேஜிக்கை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது என்னோட வாழ்க்கையில் அதிசயங்களை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. நேற்று கூட நான் ஒரு கவலையில் இந்த திக்ரை நான் எண்ணிக்கை இல்லாமல் ஓதிட்டே இருந்தேன். ஓதி முடித்ததுமே நான் எந்த விஷயத்துக்காக கவலைப்பட்டனோ அந்த விஷயத்தை அல்லாஹ் ஒரே நாளில் எனக்கு சரி பண்ணி கொடுத்தான். அப்போ தான் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு திக்ருக்கு எவ்வளோ மகத்துவம் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் உணர்ந்தேன். நடக்காத விஷயம், எனக்கு ரொம்ப கவலை தரக்கூடிய தொல்லை தரக்கூடிய ஒரு பெரிய விஷயத்தை அல்லாஹ் ஒரே நாளில் நிகழ்த்தி கொடுத்தான். இந்த திக்ரு எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஒவ்வொரு நாளும் நான் என்னைக்கு கணக்கில்லாமல் ஓதிட்டு வர்றேன். இதை நான் எத்தனை தடவை ஓதுறேன் அப்படிங்கிறது எனக்கு கணக்கே தெரியாது. பார்க்கும்போதெல்லாம் நான் இதைத்தான் நான் ஓதிக்கிட்டே இருப்பேன். இந்த திக்ரு நீங்களும் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். உங்களோட உள்ளத்தில் இருக்கக்கூடிய உதிக்கக்கூடிய கவலைகள் அனைத்தையுமே அல்லாஹ் சரி பண்ணி கொடுத்துருவான். நீங்கள் எதை கவலையாக நினைக்கிறீங்களோ அந்த காரியத்தை அப்படியே உங்களுக்கு மாற்றி சந்தோஷமாக நீங்கள் இதை நீங்கள் நம்பிக்கையோடு ஓதி பாருங்கள். அன்றைக்கு இரவே உங்களுக்கு சந்தோஷத்தை அல்லாஹ் கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். இது எல்லோருடைய வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா இதை ஒரு முறை சொன்னோம் அப்படின்னாலே தொண்ணூற்றி ஒன்பது தேவைகள் நமக்கு கபூல் ஆகுது. அதில் மிக முக்கியமானது கவலைகளை இது தீர்க்கக்கூடியதாக இருக்குது. இதை விட நமக்கு வேறு என்ன சிறப்பு வேணும்? அல்ஹம்துலில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இந்த மூன்றே வார்த்தைகளை நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன விரும்புகிறீங்களோ அல்லாஹ் கொடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டே இருப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பிறை பிறந்த இந்த மூன்று நாட்களுக்குள்ளே இந்த மூன்று திக்ரையும் நீங்கள் ஒவ்வொன்றையும் ஐநூறு முறை நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செய்யுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அனைவருடைய வாழ்க்கையுமே அல்லாஹ் அப்படியே மாற்றி தருவான். இதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும். ஒவ்வொரு மாதமும் நீங்கள் இதை செய்யறதுக்கு தொடங்கிடுவீங்க. அந்த அளவு இது ஒரு பரக்கத்தான திக்ராக இருக்கும். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு பரக்கத்தாக இருக்கும். கையில் பணம் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம். எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேணாம். உங்களோட கவலைகளை கூட அல்லாஹ் சரி பண்ணி கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று நாள் நீங்கள் இதை ஓதுற நாள்லேயே நீங்கள் இந்த மாற்றத்தை நீங்கள் உணர முடியும். எனவே இந்த ஒரு மூன்று திக்ரையும் இன்ஷா அல்லாஹ் நம்பிக்கையோட முழு ஈமானோட நீங்கள் ஓதுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் நம்ம அனைவருடைய தேவைகளையுமே கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.